அப்பா அம்மாட்ட வந்து பர்சனலா இருக்கணும், உலகத்துக்கிட்ட பிரைவேட்டா இருக்கணும். நீங்க மாத்தி செய்கிறீர்கள் சகோதர சகோதரிகளே. உலகத்துக்கிட்ட வந்து பிரைவசியை மெயின்டைன் பண்ணாம அப்பா அம்மாட்ட பிரைவசி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் இந்த நேரத்துல பேரண்ட்ஸ்க்கு ஒண்ணு சொல்றேன். ஒன்று இரண்டு விஷயங்களை தவிர நம்ம குழந்தைங்களோட ஏஜ் கருதி மற்ற விஷயத்துல நாம ஒரு மண்ணாங்கட்டி பிரைவசியும் நமக்கு தேவை இல்லை என்பது என் தாழ்மையான கருத்து. நம்ம எங்க போறோம், யார கூட பேசுறோம், எங்க இருக்கோம், எப்ப வருவோம், எல்லாத்தையும் நம்ம பசங்க கிட்ட சொல்லலாம், சொல்லணும். செல்போனா இருந்தா பாத்துக்கோ, என் செல்போன்ல நீ என்ன பார்த்தாலும் எனக்கு இல்ல. இமெயில் இதான் பாஸ்வேர்டு, ஓபன் பண்ணி பாரு, எனக்கு வர எதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன் இமெயில் எடுத்து நீ பாத்தியானா உனக்கு தெரியாத எந்த ரகசியமும் நான் வச்சுக்க மாட்டேன் வாழ்க்கையில. நாம என்னைக்கு குழந்தைங்க கிட்ட சொல்றோமோ அன்றைக்கு தான் அவர்கள் வாழ்க்கையில எந்த பிரைவசியும் இல்ல, அப்பா அம்மாக்கு தெரியலான்ற அந்த ஓப்பன்னஸ்க்கு பசங்க வருவாங்க. சொல்லி பழகுங்க. நம்ம ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷனை மீட் பண்ணுவோமா இருக்கும் லைஃப்ல. ஆஸ் விமன் சம்பந்தமே இல்லாத யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணலாம் வாழ்க்கையில. அதை வளர்ந்த பசங்க கிட்ட பேச, இன்னைக்கு ஒருத்தன் வந்து என்ன இப்படி டிஸ்டர்ப் பண்ணாண்டி, நான் நல்லா திட்டி விட்டேன் அவனை, இடியட் மாதிரி பிஹேவ் பண்ணான். நாளை மத்தானத்து எங்கேயாவது அவனை பாத்தீங்கன்னா, இவன் நான் அன்னைக்கு சொன்னேன்ல ஒருத்தன் என்ன டிஸ்டர்ப் பண்ணான், இந்த ஆள் தாண்டி நீங்க சொல்லி பழகுனீங்கன்னா பொது வெளியிலோ இல்லை வேறு ஒரு இடத்திலோ தங்களை யாராவது டிஸ்டர்ப் பண்ணா, நம்ம அம்மாவே நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ணான்னு, நாமளும் நம்மள ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ணா போய் நம்ம அம்மாட்ட தைரியமா சொல்லலான்ற துணிச்சல் அந்த குழந்தைங்களுக்கு வரும். கோ எஜுகேஷன் ஸ்கூல்ஸ் மாதிரியான இடங்கள்ல திடீர்னு எதனா பசங்க வந்து அவங்களுடைய வயதை ஆளுமை செய்ய தெரியாமல் ஒரு கடிதம் கொடுத்து விடுதல சாதாரண விஷயங்கள். அதை வந்து உடனே ருத்ர தாண்டவம் ஆடி கேவலப்படுத்திட வேண்டியதில்லை. பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, டேய் இதெல்லாம் இந்த காலத்துல வரும், அப்படியே கடந்து போயிடணும். ஏ உனக்கு யாராவது லெட்டர் கொடுத்தான்னு வச்சுக்கோ, உடனே சாமி ஆடிடாத, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லிடாத, டீச்சர் கிட்ட சொல்லி டார்ச்சர் பண்ணாத, கொண்டு வந்து அம்மா அப்பாட்ட சொல்லு. அப்படியா பரவாயில்ல, don't worry, we'll handle this. நம்ம அம்மா அப்பா கிட்ட எதை சொன்னாலும் நம்மை அவமானப்படுத்தாமல் நம்மளை அரவணைத்து அந்த சிக்கலிலே இருந்து நம்மை வெளியே எடுப்பார்கள்ன்ற நம்பிக்கையை உங்கள் குழந்தைகளிடம் நீங்க கொடுக்கணும். கண்டிப்பா. ஃபெயிலா போயிட்டா அந்த ஆன்சர் பேப்பரை பத்தி சொல்லவே மாட்டேன்றாங்க பசங்க நம்ம கிட்ட. ஏன்? மறுபடியும் சொல்றேன், ஷாம்லா மேடம் சொன்ன மாதிரி எனக்கு வந்து வாச்சிருக்கீங்கடா, ஃபெயிலா போயிட்டியா, எவ்வளவு மார்க்கு, 18ஆ? No problem. 22ஆ? No problem. 27ஆ? No problem. சரி பரவாயில்ல, என்ன நடந்ததுன்னு நம்ம உட்காந்து பேசுவோம், என்ன பண்ணலான்றதையும் நம்ம பேசுவோம். ஓகே, இந்த சப்ஜெக்ட் டிஃபிகல்ட்டா இருக்கா? எங்க உனக்கு டிஃபிகல்ட்? இந்த இடம் டிஃபிகல்ட்டா இருக்கா? சரி, உன் டெக்ஸ்ட் புக்கை கொடு, நான் வந்து என்ன பண்றேன், இன்னொரு டெக்ஸ்ட் புக் நானே வாங்கி வச்சுக்கிறேன், நானும் இந்த டெக்ஸ்ட்டை பார்க்கறேன், let me understand the subject. நீ ஒன்றும் வரி பண்ணிக்காத, ஃபெயில் ஆயிட்டேன்னு கவலைப்படாத, ஃப்ரெண்ட்ஸ் பேசலன்னா இக்னோர் பண்ணு. இதே ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட வந்து நல்லபடியா பேசுற மாதிரி நாம நெக்ஸ்ட் எக்ஸாமை சந்திப்போம். நடந்து முடிஞ்சதை பத்தி கவலைப்படாத கண்ணா, அடுத்த எக்ஸாம்ல நாம என்ன பண்ண போறோம்னு பண்ணலாம், நம்ம டார்கெட் என்ன. உடனே அந்த குழந்தைகிட்ட நீ இந்த வாட்டி ஃபெயில் ஆயிட்டல, அடுத்த வாட்டி 100 out of 100 வாங்கினா உன்னை சாவடிப்பேன்னு சொல்லாதீங்க. இந்த வாட்டி 22 வாங்கி ஃபெயிலா இருக்க, நோ ப்ராப்ளம். நம்மளோட டார்கெட் ஒன்லி 40 மார்க்ஸ் நெக்ஸ்ட் எக்ஸாம்ல, ரைட்? 18 மார்க் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். 18 மார்க் இம்ப்ரூவ் பண்றதுக்கு எங்க ஒர்க் பண்ணலாம்னு பண்ணுவோம். அப்படின்னு உட்காந்து டெய்லி நிறைய நேரம் வேணாம்டா, ஒரு 45 மினிட்ஸ் இதுக்காக மட்டும் நீ என் கூட ஒர்க் பண்ணு, நான் உன் கூட ஒர்க் பண்றேன்னு சொல்லி டெய்லி ஒரு 45 நிமிஷம் அந்த குழந்தைங்களோட அந்த ஒரு சப்ஜெக்ட்ல அன்பாகவும் அரவணைப்பாகவும் இது இவ்வளவு கஷ்டமே இல்லைன்னு சொல்லி அதை நம்ம எளிமைப்படுத்தி அந்த குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டுல சொல்லி கொடுத்து, முடிஞ்சா டீச்சர்ஸ் கூட நம்ம போய் கோஆர்டினேட் பண்ணி, மேடம் நான் வேணா உங்க வீட்டுக்கு ஒரு நாள் வரேன், இந்த எக்ஸாம் இந்த டெஸ்ட்டை எப்படி பாஸ் பண்ணணும், இல்ல இந்த பர்டிகுலர் லெசனை எப்படி சொல்லி தரணும் நீங்க எனக்கு சொல்லுங்க, நான் என் குழந்தைகிட்ட சொல்றேன் அப்படின்னு நாம சொல்லி கொடுத்து அடுத்த டெஸ்ட் அந்த குழந்தைங்க எழுதும் பொழுது அவங்க வந்து 40 இல்லைங்க 60 வாங்குவாங்க. அப்ப உட்காந்து சொல்லுது, பார் உன்னால 60 வாங்க முடியும், ஆனா நீ 22 வாங்கியிருக்கேன்னா it is not உன்னால முடியாதுன்றதுனால இல்ல, எங்கேயோ ஒரு இடத்துல உன்னால முடியும்னு நீ நம்பலமா, அதனால இப்ப ஒன்னும் பிரச்சனை இல்ல, 60 வாங்கியிருக்கல, அடுத்த எக்ஸாம்ல எவ்வளவு வாங்கலாம், 100 கிடையாது, we will aim for 70 or 75. பசங்களை கிராஜுவலா தாங்க மேல கொண்டு வர முடியும். ஒரு கிளாஸ்ல ஏதோ ஒரு குழந்தை 100 வாங்கிடுச்சுன்றதுக்காக நம்ம குழந்தை 100 வாங்கலன்னா அவங்க மேல வெறுப்பை உமிழ்வதும் அவர்களை அவமானப்படுத்துவதும் அவர்கள் நம்ம வீட்டுல பிறந்ததே நம்மளுடைய துரதிர்ஷ்டம் நினைக்கிறதும் கிடையாது. ஃபெயிலா போனாலும் என் குழந்தை என் குழந்தை தான், she special to me. இந்த குழந்தைகிட்ட ஏதோ ஒரு தனித்திறமை இருக்கு, அந்த தனித்திறமை என்னன்றதை நாம பார்க்கணும். பியூட்டியை பத்தி இங்க பேசுனாங்க, அது பாய்ஸ்க்கும் சொல்றேன், நான் கேர்ள்ஸ்க்கும் சொல்றேன். இந்த ஷூ ஒன்று வாங்கணும்னா அந்த ஷூக்கு 6000 ரூபாய். நம்புங்க குழந்தைகளே, நாங்கெல்லாம் வந்துட்டு எங்க அப்பா செருப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தாருன்னா அந்த ரப்பர் செருப்பு தான், மேல இருக்க அந்த வார் அருந்து போயிடும். அப்பா வார் அருந்து போச்சு, புது செருப்பு வாங்கி தாப்பான்னாக்கா சரி சரி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சாயங்காலம் வரும்போது ஒரு நியூஸ் பேப்பர்ல இப்படி மடிச்சு வீட்டுக்கு கொண்டு வருவாரு. புது செருப்பு தான் வந்திருக்குன்னு பிரிச்சு பார்த்தா அந்த மேட்சிங் வார் பட்டையை மட்டும் வாங்கிட்டு வந்து செப்பலை அலம்ப சொல்லி அந்த வாரை மட்டும் மாத்தி கொடுத்து இதை போட்டுட்டு போம்பாரு.
சாக்ஸ் நீங்க போடுறீங்க, எத்தனை விதமான சாக்ஸஸ் போட்டுக்கிறீங்க? சாக்ஸ்ல எலாஸ்டிக் போயிடுச்சுன்னா ரப்பர் பேண்ட் போட்டு உருட்டி விடுவோங்க. ஒரு மத்தியான டைம்ல பாத்தீங்கன்னா அந்த ரப்பர் பேண்ட் பட்டு அந்த கால் கிட்ட அப்படியே ரப்பர் பேண்ட் ரொம்ப நேரம் போட்டா எப்படி ஆகும்னு உங்களுக்கு தெரியும். அதை கொஞ்சம் நீவி விடுவோம், அந்த இடத்துல அப்படியே ரெட்டா இருக்கும், வலிக்கும். அப்படியெல்லாம் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போறது தான் வாழ்க்கைன்னு நீங்களும் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எல்லாமே வாங்கி தரதுனால உங்க அப்பா அம்மாட்டனோ மரத்துல காசு இருக்குன்னு நினைக்காதீங்க. என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கோங்க, என்ன மினிமமோ அதுல வாழ்ந்து பழகுங்க. பியூட்டியை பத்தி பேச வந்தேன் நான். நம்ம என்ன நினைக்கிறோம்? பெஸ்ட் ட்ரெஸ்ஸு. அது இப்போ வந்து இந்த 10th standard படிக்கும்போது, 12th standard படிக்கும் போதெல்லாம் ஃபேர்வெல் பார்ட்டின்ற பேர்ல ஒரு கூத்து கொள்ளை நடக்குது. உடனே அன்னைக்கு வந்து அதுக்குன்னு காஸ்டியூம்ஸ் வாங்குறது. இன்னும் சில பேர் பைத்தியம் பிடிச்சிட்டு சுத்துறாங்க மெட்ராஸ் மாதிரி ஏரியாஸ்ல. பார்லருக்கு போய் ட்ரெஸ் பண்ணிட்டு போவாங்களாம் கேர்ள்ஸ். எதுக்கு? என்ன மண்ணாங்கட்டிக்கு? எந்த மண்ணாங்கட்டிக்கு பார்லருக்கு போய் ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும்? பாய்ஸ் அதே மாதிரி அதுக்காக உடனே ஷர்ட்ஸ் வாங்குறது, அதுக்கப்புறம் பிராண்டட் வாங்குறது. ஒன்றும் தேவையில்லை, ஒண்ணுமே தேவையில்லை. பியூட்டி வந்து எதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். கரிமா யாதவ், உங்களுடைய கூகுளை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க. கரிமா யாதவ் என்ற ஒரு கேர்ள் பேரை போய் டைப் பண்ணுங்க. The beauty queen turned army ஆபீசர்னு ஒரு நோட் வரும். கரிமா யாதவ் நவம்பர் 2017 செயின்ட் ஸ்டீஃபன்ஸ் காலேஜ் டெல்லியில படிச்சுட்டு நவம்பர் 2017 பெஸ்ட் பியூட்டி குவீனா மிஸ் பியூட்டியா செலக்ட் ஆறாங்க. அவங்க நினைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பியூட்டிஷியன்ன்ற அந்த பியூட்டின்ற அந்த பிராண்டை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வருது இந்த ஃபேர் அண்ட் லவ்லி 2 மாதம் போட்டு பாரு, ஃபேர் அண்ட் லவ்லி பேர் என்ன சொன்ன, ஃபேர் அண்ட் லவ்லி. ஏய் 7 மாசம் 2 மாசத்துல ஃபேர் அண்ட் லவ்லியில பியூட்டி ஆகும்னா போய் ஆப்பிரிக்கால விற்க வேண்டியது தானடா. அதை போய் விற்கிற வேண்டியது தானே. அந்த பெண் அந்த பியூட்டின்ற அந்த பிராண்டை தூக்கி போட்டாங்க. She is the most beautiful woman of November 2017 அந்த பதவி அவங்க, அந்த அவார்டு அவங்களுக்கு கிடைக்குது. அதை தூக்கி போட்டுட்டு கம்பைன்டு டிஃபென்ஸ் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் எழுதுறாங்க. ஃபர்ஸ்ட் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுறாங்க, ஃபைனல்ஸ்ல கிளியர் பண்ணல. கம்பைன்டு டிஃபென்ஸ் சர்வீசஸ் எக்ஸாம் எழுதுறாங்க. அதுல செலக்ட் ஆகி ஆபீசர்ஸ் ட்ரைனிங் அகாடமி சென்னைக்கு வந்து அந்த ட்ரைனிங் எடுத்து ஆல் இந்தியா லெவல்ல செகண்ட் ரேங்க் வாங்கி she has joined the army now as a army officer. எது? பியூட்டிஷியன். அப்ப அழகு என்பது முகத்தில் இல்லை, அழகு என்பது நாம் செய்யும் கம்பீரமான தொழிலில் இருக்கிறது, நம்முடைய அர்ப்பணிப்புல இருக்குதுன்றதை காட்டுறாங்கல்ல ஒரு கரிமா யாதவ்.
தயவு செய்து கரிமா யாதவ்னு இன்னைக்கு போய் உங்களோட கூகுள்ல டைப் பண்ணி பாருங்க, you get more information. அப்ப இந்த அழகுன்றது வந்து புறத்தினால நமக்கு வர்ற விஷயம் இல்லை. அந்த அழகு ஒரு நிமிஷத்துல நம்ம போயிடலாம் இல்லையா? ரொம்ப மோஸ்ட் பியூட்டிஃபுல் உமனா கூட நம்ம இருக்கலாம், மோஸ்ட் ஹேண்ட்ஸம் மேனா கூட நம்ம இருக்கலாம். ஒரு ஆக்சிடென்ட் நடக்கலாம், ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரலாம், ஒரு மெடிக்கல் மிஸ்ஃபார்ச்சூன் வரலாம். அதுக்கு அப்புறமாவும் நம்ம எது காப்பாத்த போகுது? இந்த புறத்தோற்றமா கிடையாது. ஏய், யார் என்ன சொன்னாலும் என்னுடைய கான்பிடன்ஸ உடைக்க முடியாதுன்னு இன்டர்னலா நாம ஒரு கான்பிடன்ஸை பில்ட் பண்றோமே, அந்த கான்பிடன்ஸ் தான் பியூட்டி. அப்ப அதை எப்படி பில்ட் பண்ண போறோம்? அந்த ஃபெயிலியர்ஸை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ண போறோம் லைஃப்ல? அதுக்கு நம்ம அப்பா அம்மாட்ட எவ்வளவு டிரான்ஸ்பரண்டா இருக்க போறோம்? ஸோ ஃபைனலா இந்த விஷயம் என்ன அப்படின்னாக்க, இந்த உலகத்துல நீங்க யார நம்பி எது சொன்னாலும் உங்களுக்கு ஒரு ரிஸ்க் இருக்கு. ஆனா ரிஸ்க் ஃபேக்டரே இல்லாம ஒருத்தர்கிட்ட ஒண்ணு சொல்ல முடியும் என்றால் அது உங்க அப்பா அம்மாவை தவிர வேற யார்கிட்டயும் சொல்லவே முடியாதுங்க நீங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸ்க்கும் சொல்றேன், நம்மளை நம்பி நம்ம பசங்க ஒரு விஷயம் சொல்றாங்க, அது எவ்வளவு கஷ்டமான கசப்பான ஒரு விஷயமா இருந்தாலும் கூட நாம கொஞ்சம் டைம் எடுத்து அதை முழுங்கிட்டு, ஐயோ இப்படி பண்ணிட்டியே அப்படி பண்ணிட்டியே, நான் உங்களை கரிச்சு கொட்டாம, சரி அப்படியா, ஓகே எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் தான், நம்ம இதை யோசனை பண்ணுவோம் அப்படின்னு அந்த பசங்க கிட்ட ஒரு கான்பிடன்ஸோட பேசி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் எங்க அம்மா அப்பா என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கைக்குரிய பெற்றோர்களாக நாம நடந்துக்கிறதுல தாங்க இந்த ஆரோக்கியமான பேரண்டிங் இருக்கு.